காமம் என்பது ஞானத்திற்கு தடையானது என்ற கருத்து சரியானதா? காமம் என்பது என்னவென்றால், எப்படி மலருக்குள் மணம் இருக்கிறதோ, பழங்களுக்குள் சுவை இருக்கிறதோ, அதை போல எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்த உணர்வானது இயற்கையால் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பயன் என்னவென்று பார்த்தால், கனிகளின் சுவைக்காக பறவைகள் அந்த பழங்களை விரும்பி உண்கின்றன. அதன் பின் அதன் விதைகள் அதன் வயிற்றுக்குள் சென்று அது வேறெங்கோ பறந்து சென்று எச்சமிடும்போது அது விதையாக மண்ணில் விழுந்து மீண்டும் முளைக்கிறது. இப்படித்தான் இயற்கை தன்னை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி புதுப்பிக்க செய்வதற்கு இயற்கை உங்களுக்கு வழங்கும் வெகுமதிதான் அந்த சுவை. மனித இனத்தை பெருக்குவதற்காக இயற்கை தந்த பரிசுதான் உங்களுக்கு அந்த காமம் என்ற சுவை. நீங்கள் வெறுமனே இந்த பூமியில் இனப்பெருக்கம் செய்யுங்கள், மனித குலத்தை பெருக்குங்கள் என்று சொன்னால் மனிதன் அதை செய்ய விரும்ப மாட்டான். காரணம், அடிப்படையிலேயே அவன் ஒரு சோம்பேறி. எனவே அவன் கேட்பான், அதனால் எனக்கு என்ன ஆதாயம் என்று. எனவே இது இறைவனுக்கும் தெரியும், இயற்கைக்கும் தெரியும். மனிதன் இப்படி கேட்பான் என்ற கேள்வி அது முன்னமே எதிர்பார்த்துதான் காமத்தை மனிதனுக்குள் படைத்திருக்கிறது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது தெரியாமலேயே அந்த மனித குலத்தை பெருக்கும் செயலை நீங்கள் செய்து கொண்டே வருகிறீர்கள். நீங்கள் காமத்தில் ஈடுபடுகிறீர்கள். ஆனால் இயற்கையை பொறுத்தவரை அது தனது படைப்பை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டே வருகிறது உங்கள் மூலமாக. ஆக காமம் என்பது சரியானதா தவறானதா என்ற விஷயம் இங்கே இல்லை. அது ஒரு முறை, அவ்வளவு. கனிகளுக்குள் சுவை எப்படி சரியானதா தவறானதா என்று கேட்டால் என்ன சொல்ல முடியுமோ அதே விடைதான் மனிதனுக்குள்ளும் காமம் சரியானதா தவறானதா என்ற கேள்விக்கு அதே விடைதான் பொருந்தும். எனவே ஞானத்திற்கு காமம் தடையா என்றால் நிச்சயமாக இல்லை. காமத்திற்கு எதுவுமே தடையாக அது எப்போதுமே இருந்ததில்லை. ஞானத்திற்கு காமம் தடை என்று சொல்வது அதை கண்டு அஞ்சுபவர்கள் மட்டுமே அதை அப்படி கூறுகிறார்கள். காமத்தை கண்டு ஏன் அஞ்ச வேண்டும்? ஏனென்றால் அதன் பிடியிலிருந்து விடுபடுவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. மனிதர்கள் அதை ஒதுக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதை விட்டு விலகி தப்பி ஓடுவதிலேயே குறியாக இருக்கிறார். அப்படி ஓடும்போது அது தொடர்ந்து ஒரு நிழலை போல நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அது வருகிறது. உங்கள் நிழலை விட்டு நீங்கள் எங்கே ஓடிவிட முடியும்? எங்கேயும் சென்று விட முடியாது. நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே உங்கள் நிழல் இருக்கும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே உங்களது காமம் இருக்கும். நீங்கள் எங்கே சென்று விட முடியும்? எனவே காமத்திற்கு எதிராக நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தோல்வியில் தான் முடியும். மாறாக அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். காமம் என்பது இயற்கையால், இயற்கை தன் வேலைக்கு தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கு காமத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறது. அவ்வளவுதான். நீங்கள் அந்த காமத்திற்கு ஆட்பட்டு அந்த காரியத்தை செய்கிறீர்கள். எனவே காமம் என்பது எதற்கும் எதிரானதல்ல. அது இயற்கையின் அடிப்படையான கட்டமைப்பிற்கான ஒரு வழிதான் அது. அதை நீங்கள் நிந்திப்பதாலோ அதை தள்ளி வைப்பதாலோ எந்த பலனும் இல்லை.